வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போகிறார். அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக அமையப் போகிறது. அதாவது இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்தபடி பல கஷ்டங்களையும் அழுத்தங்களையும் கொடுத்து வந்தார் சனி பகவான். இப்போது அவர் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வதால் பல விஷயங்கள் நல்லபடியாக மாறி நன்மைகள் பெருகும். குடும்பத்தில் நிம்மதியும் பிறக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிலும் ஆர்வம் பிறக்கும். பணவரவுக்கு குறையே இருக்காது. சேமிக்கும் எண்ணம் ஏற்படும். நாடாளுபவர்கள் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்பும் கிடைக்கும். குழந்தை பேருக்காக வாய்க்கவில்லை என்று மனவருந்தி கொண்டிருக்கும் தம்பதியர்களுக்கு இனி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு ஊரே மிஞ்சும்படி திருமணமும் முடிப்பீர்கள். மகனுக்கு அயல்நாட்டில் உயர்கல்வியும் அமையும். பழைய கடன் பிரச்சனைகளை தீர்க்க புது வழியும் பிறக்கும். பொது இடங்களிலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். சிலருக்கு பெரிய பொறுப்புகளும் வந்து சேரும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் டென்ஷன், கோபம், அலர்ஜி வந்து நீங்கும். சிலருக்கு செரிமான கோளாறும் நரம்பு பிரச்சனைகள் வந்து நீங்கும். இருந்தாலும் தைரியமாக சில முடிவுகளும் எடுப்பீர்கள். சனி பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளின் போக்கில் கவனம் செலுத்துங்கள். சில நாட்களில் தூக்கமும் கெடும். பூர்வீக சொத்து பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களின் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். வாகனம் இயக்கும் போது, சாலையை கடக்கும்போது மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடத்திலேயே ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அந்த வகையில் ராகு பத்தாம் இடத்துக்கு வந்தாலும் கவலை வேண்டாம். புதிய வேலை வாய்ப்பும் வெளிநாட்டு வாய்ப்பும் நன்றாக அமையும். திருமண முயற்சிகள் விரைவில் சுமூகமாக நடைபெறும். மகப்பேறும் உண்டாகும். புதிய நட்பில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சகவாச தோஷத்தால் அவச்சொல்லும் இழுக்கும் உண்டாகலாம். அதனால் பக்குவமாக அணுகவும். இந்த ராசி சேர்ந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே சனி பகவான் பெரிய கெடுதலை கொடுக்க மாட்டார். அதனால் அனைத்து நன்மைகளும் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியம் மற்றும் உத்தியோகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. மிருக சீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் கூடும். குறிப்பாக அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதனால் கிடைக்கும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்திக் கொண்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியராக இருந்தால் அதிக மதிப்பை பெறும் வகையில் சூழலும் ஏற்படும். வீட்டில் இருக்க பெண்களுக்கு பிறந்த வீட்டு வழியிலிருந்து சொத்து கிடைக்க வாய்ப்பும் ஏற்படும். வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். நீங்கள் தொழில் புரியவராக இருந்தால் புகழும் உயர்வும் ஏற்படும். கலைஞர்களுக்கு போதுமான வருமானமும் பெருகும், புகழும் கிடைக்கும். அதனால் நீங்கள் பிரபலமாவீர்கள். சிறு தொழில் செய்பவர்கள் அதை விரிவாக்க முயற்சி எடுக்கலாம். நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரமும் கிடைக்கும்.
இந்த ரிஷபராசி நேயர்களுக்கான பரிகாரம்: கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் கருமாரியம்மன் கோயிலோ அல்லது நாக வழிபாடு இருக்கும் கோயில்களுக்கு சென்று ராகு காலத்தில் இழுப்பைய நெஞ்சு தீபமிட வேண்டும். மிருக சீரிசம் ரோகிணி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாட்டலாம். குழந்தை வரம் வேண்டுவோர் சஷ்டி விரதம் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.